முழு குடும்பத்தையும் உள்ள வச்சு அடைச்சு அடைச்சு ஒன்னு உன் குடும்பத்தையும் நான் பாதுகாப்பேன். என்ன உன்னை, உன் பிள்ளைகளை, உன் மருமக்கமார, இவர்கள் எல்லாவற்றையும் நான் பாதுகாப்பேன். ஆனா அதே சமயம் என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களை என்னால் காக்க இயலாது. புரியுதா? என்னுடைய வார்த்தைக்கு, ஏன்னா நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம், அப்படிதானே? ரட்சிக்கப்பட்டிருக்கோமா இல்லையா? ஆண்டவர் நம்மை என்ன செய்தார்? பாதுகாத்து வைக்கிறார். உங்க சொந்தக்காரருக்கு ஏதாவது பிரச்சனைன்னா போய் தலையிட்டு இருக்காதீங்க. தேவன் அனுமதித்திருப்பார் அவருக்கு. நீங்க எதுக்கு அதுல போய் தலையிட்டு ஓர் வம்பை ஏன் விலைக்கு வாங்குறீங்க? எனக்கு கற்றுக் கொடுத்த ஊழியர்கள் அதான் கற்றுக் கொடுத்தார். ஒருவேளை தேவன் அவர்களை தண்டிக்க நினைத்திருந்தால் நீ போய் அதுல கை வைக்காத, நீ ஜெபம் பண்ணிட்டு ஒதுங்கிரு. தேவன் நம்மை அடைத்து பாதுகாத்து எதை ஆண்டவர் அடைக்கிறார்? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல அவர் சொல்லும்போது என்ன சொல்றார்? நான் அதுக்கு அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சி. ஏசாயா 27:3, கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காத்து கொள்ளுவேன்.
அடிக்கடி அதற்கு ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும்
உன்னை காக்கும்படி நான் உன்னோடு இருப்பேன். பிலடெல்பியா சபைக்கு அதை சொல்லுவார் ஆண்டவர். அந்த முதல்ல நான் அதை காப்பாற்றுவேன், தண்ணீர் பாய்ச்சுவேன், ஆவியானுடைய கிரியை உனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன், ஒருத்தனும் சேதப்படுத்தாதபடி நஷ்டப்படுத்தாதபடிக்கு நான் அதை காத்துக் கொள்வேன். எதை? இரண்டாம் வசனம், அக்காலத்திலே நல்ல திராட்சரசத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாகி.
நல்ல திராட்சை தோட்டம் உண்டாக்கி
உன்னத பாட்டுக்கு வாங்க. அதில் ஆண்டவர் அந்த தோட்டத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்லுவார். அந்த தோட்டம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
என் சகோதரியே, என் மணவாளியே,
என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும்
நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீர் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய்.
முத்திரைக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய். நீ அடைக்கப்பட்ட தோட்டம். அழகா சொல்ல, என் சகோதரியே, என் மனவாழியே, என் சபையே, நீ அடுத்த ஆளை பார்க்காத, நான் உன்னை அடைக்கப்பட்ட தோட்டமாக வைத்திருக்கிறேன். ஏன் அந்த தோட்டத்துல என்ன இருக்கு? 13ஆம் வசனம், உன் தோட்டம் மாதளஞ்செடிகளும் அருமையான கரிமரங்களும் மருதோண்டி செடிகளும் நளத செடிகளும் நளதமும் குங்குமமும் வசம்பும் லவங்கமும் சகலவித தூபவர்க்க மரங்களும் வெள்ளை போல செடிகளும் சந்தன விருட்சங்களும் கந்தவர்களும் உள்ள சிங்காரமனமாயிருக்கிறது. நீ ஒரு சிங்காரமான தோட்டம். உனக்கு கிருபைகள், வரங்கள், வல்லமை, அபிஷேகம், தரிசனம், வாக்குத்தத்தம், உடன்படிக்கை, அழைப்பு, கிறிஸ்துவுக்குள் உன்னங்கள் ஆவிக்குரிய ஆசீர்வாதம், ஞானம், அறிவு, புத்தி, விவேகம், உபதேசம், சத்தியம், தேவ ஆலோசனை, தேவனுடைய வழி நடத்துதல், தெய்வீக பாதுகாப்பெல்லாம் கொடுத்து நீ வாசனை தரக்கூடிய, கனி தரக்கூடிய ரெட்டிப்பான நன்மை உள்ள ஒரு தோட்டமாக நான் அடைத்து வைத்திருக்கிறேன். அதனால அந்நியன் அதன் வழியாய் கடந்து போவான். அடுத்தது, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்று. ஜீவத்தன்னுள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும், நித்திய காலமாய் வருகிற இதெல்லாம் நம்ம மறந்துடுறோம் சார். நீ மறைவு கட்டப்பட்ட நீரூற்றிய அந்த நீரூற்றிலே எந்த விதமான அசுத்தமும் விழுந்து விடக்கூடாது, எந்த ஒரு தீட்டும் உண்டாயிடக்கூடாது. ஆகவே அது மறைவு கட்டப்பட்ட நீரூற்று. அடுத்தது முத்திரிக்கப்பட்ட கிணறு. முத்திரிக்கப்பட்ட கிணறுனா நமக்கு புரியாது, கிணறு திறந்தான கிடக்கு. அதாவது வனாந்தரத்தில் தண்ணீர் வரக்கூடிய கிணறு இருந்தா அவன் மூடி முத்திரை போட்டு வச்சிருவான். இந்த எனக்குரிய கிணறு, என் உரிமை இல்லாமல் யார் அதில் தண்ணி எடுக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு தூரம் தண்ணி அவங்களுக்கு விளையற போயிட்டு. ஆகவே அதை போட்டு முத்திரை போட்டு வச்சிருப்பான். அது மாதிரி கர்த்தர் நம்மளை என்ன செய்திருக்கார் தெரியுமா? ராஜரீக முத்திரை போட்டு, இது எனக்குரிய சொத்து, இத என் உரிமை இல்லாம யாரும் பயன்படுத்த முடியாது. அல்லேலூயா. சில சமயம் ஆட்கள் பித்தாத்துக்கு உபயோகப்படுத்த தன்னை விட்டுருதான், ஊழிய தன்னை விட்டுருதான், எனக்கு வேண்டாம் விடுங்க. ஆகவே ஆண்டவர் என்ன செய்தார்? பேழைய அடைச்சு வச்சுட்டார். ஒரு குறிப்பிட்ட காலம் அடைத்து வைத்து திரும்ப பேழையை திறந்து விடு. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உங்களை கர்த்தர் அவருக்குள்ள அடக்கி வைப்பார். அது தெரியுமா? அடக்கி வைப்பார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் துலக்கமான அம்பாக்கி அம்பராத்தூணிலே ஒழித்து வைத்தார் என்று ஒரு வசனம் வரும். பல வருஷத்துக்கு முன்னால நான் கேட்ட செய்தியின் சாரம், அம்பரா துணியில மூடி வைத்தாராம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் நம்ம அடிக்கடி அதை வாசிக்க மாட்டோம். 49:2,
அவர் என் வாயை
அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்தின் நிழலினால் என்னை மறைத்து என்னை துலக்கமான அம்பாக்கி
கூர்மையான பட்டயமாக்கி கரத்தின் நிழலினால் துலக்கமான அம்பாக்கி தமது அம்பார துணியிலே மூடி.
என்னை தமது அம்பரா துணியில மூடி வைத்தார். எல்லாம் கொடுத்துட்டு கர்த்தர் மூடி வச்சிருவார். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்தை நமக்கு அபிஷேகம் வந்துட்டா நிற்க மாட்டார். அப்படியே பறந்து நான் பறந்து ஓடேன்.
ஒரு விசுவாசிக்கு ஒரு வரம் கிடைச்சிட்டு அவ்வளவுதான். இந்த பாஸ்டருக்கு வல்லமையே கிடையாது. எனக்கு எப்படி இருக்குது? அவன் வெளியே போனோடனே பிசாசு கரெக்டா கண்ணி வச்சிருப்பான். வா ஓ உன்னாதான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். பான்னு சொல்லி டக்குன்னு கண்ணில சுத்தி ஃபேன் மேல தலைகீழ தூக்கி விட்டுருவான். மறுபடியும் சுத்தணும், டக்கு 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 டக்கு. சார், எவ்வளவு வரங்கள், அபிஷேகம், கிருபை, தேவ தரிசனம், தேவ சத்தம் கேட்கிற அனுபவங்கள் நமக்குள் இருந்தாலும் கர்த்தர் நம்மை வெளிப்படுத்துகிற காலம் வரைக்கும் உள்ள மூடி வச்சா வாயை பொத்திக்கிட்டு அமைதியில் அடங்கி இருக்க தெரியும். யாருக்குள்ள? கர்த்தருடைய கரத்திற்குள்ள. சிஸ்டர் நல்லா பாடுறீங்களே, நீங்க எங்க சபையில வந்து ஒரு பாட்டு பாடுங்கன்னா என்கிட்ட கேட்காம போனீங்க, உங்களுக்கு நான் காவலன். யாரு? பாதுகா உங்க ஆவிக்குரிய. என்கிட்ட கேட்காம எங்கேயாவது போய் பிரசங்கத்துக்கு போற, பாட்டு பாட போறேன்னு போயிட்டு கண்ணிய வரிச்சிட்டு வந்திய, நான் ஒண்ணும் செய்ய, நான் என்ன செய்ய, கம்பெடுத்து அடிக்க முடியும். தேவன் கொடுத்த கிருபையை காத்து கொள்ள தெரியும். 78ல இருந்து பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னை எத்தனை பேர் பிரசங்கத்துக்கு போட்டிருக்கா. என்னை கர்த்தர் வச்ச இடம் சொல்றாரு. என்னை அடக்கி வைத்தது இந்த வார்த்தை. பாஸ்டர் மோகன் பேசினார் 1981. பாஸ்டர் விக்டர் இருக்கும்போது வந்து அதிகாலை ஒரு காலை ஆராதனைகளை இதை எடுத்து பேசினார். அன்றைக்கு அந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்தேன். 41 வருஷம் அடங்கிட்டு தான் இருந்தேன். பிரசங்கம் பண்ண தெரியும், ஜெபம் பண்ண தெரியும், பாட்டு மட்டும்தான் பாட தெரியும்.
எது முடியுமோ அதை சரியா செய்யணும். பில்லிகிராம் ஐயா சொல்லுவார் பைபிள்ல. இந்த பாட்டுன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இத புயல்ல என்ன கொண்டு போய் விட்டா அவ்வளவு கெட்டு போவான் பாரு. ஏன் தெரியுமா? அவருக்கு தெரியும், தனக்கு தேவன் எதை கொடுத்தாரோ அதை மட்டும் அவர் செய்தா போதும். தேவன் எதிர்பார்க்கிறது அதுதான். ஆகவே தேவன் அடைச்சு வச்சிருந்தார்னா நம்ம அடக்கிட்டு உட்காரணும், சொல்லக்கூடாது. அதெல்லாம் உங்களை காப்பார். அதே சமயம் திறந்தும் விடுவார். நோவா ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 15 16.
அப்பொழுது
அப்பொழுது தேவன்
நோவாவை நோக்கி,
நோவாவை நோக்கி, நீயும் உன்னோட கூட உன் மனைவியும் உன் குமாரரும் குமார் மனைவிகளும் புறப்படுங்கள் என்று சொல்லி அவர்களை என்ன செய்தார்?
நீயும் உன்னோடே கூட உன் மனைவியும் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழையை விட்டு புறப்படுங்கள்.
திறந்து. அவர் தானே அடைச்சாரு. இப்போ அவரே திறப்பார். ஒரு காலம் வரும். காலம் வரும்போது தேவன் நம்மை உயர்த்துவதற்கு அவரே திறந்து விடுவார். ஓ, நீங்க போய் இந்த காரியத்தை செய், இந்த ஊழியத்தை செய், இதை எனக்காக செயல்படு என்று ஆண்டவர் அவரே திறந்து விடும்போது அந்த நேரம் இல்லை, நான் போக மாட்டேன், நான் இங்கே இருப்பேன் அப்படின்னு சொன்னா தவறு. கர்த்தர் உங்களை போக சொல்லும்போது நான் எப்படி இந்த சபைக்கு வந்தேன்? நான் இவரு தான் வைக்கணும்ட்டு ஜூலை 13 ஆர்டினேஷன் கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டேன். ஆனால் கர்த்தர் இங்கே வர என்னை திறந்தார். இங்க போ. இன்னைக்கு உங்களுக்கு பேர்தல்ல 6 வருஷம் ஆச்சு. தேவனுடைய ஊழியம் எனக்கு கொடுக்கப்பட்ட கிருப மிஷன்ல இருந்து ஊழியம் ஒவ்வொன்றா வளர்ந்துக்கிட்டு வந்துக்கிட்டே காலம் வரும்போது திறந்து விட்டுவார். நீ போ, நீ அந்த சபையில் இருந்தது போதும், நீ அங்க உழைச்சது போதும், நீ இப்ப எங்க போ, இங்க போ, இங்க இருந்து நீ செய் அப்படின்னு சொல்லும்போது தேவன் திறக்கும் போது வந்து தேவன் அடைக்கவும் செய்வார், என்ன செய்வார்? திறக்கவும். சில காலம் உங்களை அடைத்து வைத்தால் அமைதலா இருக்கிறது.
திறந்து விடும்போது கர்த்தர் அதுக்குரிய கிருபை, அபிஷேகம், பாதுகாப்பு, வழி நடத்துதல், சமாதானம், சந்தோஷம், இளைப்பாறுதல், நம்பிக்கை எல்லாம் அவர் நமக்கு சேர்த்து தந்துடுவார். அதை நாம் அனுபவிக்க தெரியணும். அதை நாம் அனுபவிக்கும் போது தேவன் மென்மேலும் நம்மளை என்ன செய்வார்? உயர்த்த. அடுத்தது, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறோம். அது எங்க திறந்தார்? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் வசனம், 4ஆம் வசனம், 1ஆம் வசனம். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டிகளை அவிழ்க்கும் படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும் படிக்கும் அவனை பார்த்து வாதுகை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலாம். பெரிய சரித்திரம் இது. மேதிய பெர்ஷிய சரித்திரத்தில் உள்ள காரியம். கிட்டத்தட்ட கோரேஸ் பிறப்பதற்கு 200 ஆண்டுகளுக்கு முன்பாக அவன் பேரையே ஆண்டவர் எழுதி வைத்து, வாசல் நான் திறந்து வைப்பேன், ஒருத்தனும் பூட்ட மாட்டான், உன்னால் அது திறக்க முடியாது. பாபிலோனிய வெண்கல கதவுகளை உன்னால் திறக்க முடியாது. இரும்பு தாழ்களை உன்னால் ஒட்டாய்க்க முடியாது. 100 வாசல்கள், 1 2 அல்ல. ஆனா கர்த்தர் கிருபையா கோரேசுக்கு முன்னால திறந்து வச்சு திறந்தாங்க. அது சரித்திரம் ஒண்ணு இருக்கு, படிச்சு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். தேவன் எப்படி தம்முடைய தீர்க்கதரிசன வார்த்தையை நிறைவேற்றினாருங்கிறது அதுல. அவங்களே வந்து திறந்து விட்டுட்டு போயிட்டாங்க. யாரு? பாபிலோனிய குடியிருப்புகளை உள்ள வாங்க, ஏன் திறந்து? இவன் உள்ள போய் திறந்தான், மற்ற புறம் திறந்து விட்டான். தேவன் உங்களுக்கு திறந்த காரியத்தை ஒருவராலும் தடை பண்ண முடியாது. அது தேவனே திறப்பா. நாம கடந்து அங்க கடந்து களைச்சு சோடு போதும் கர்த்தா.
ஆண்டவர் சொல்வார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ ஏன் இவ்வளப்பட்டு கலங்குகிறாய்? உன்னை யார் செய்ய சொன்னா? உமக்கு தான் பிரியாணி சிக்கன் சிஸ்டியும் செய்ய நான் எவ்வளோ பிரயாசப்பட்டுக்கிட்டு இருந்தேன். உன்னை நான் செய்ய சொன்னேன்னா நீ சும்மா இரு, நான் செய்வேன். அமர்ந்திருந்து நானே பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல நாவினாலா நான் செய்வேன், நீ சும்மா இரு. நீ செய்யற வேலையை செஞ்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்திக்கிட்டு உனக்கு எது தேவைன்னு எனக்கு தெரியும், எங்க இருந்து கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். ஆண்டவர் இருந்தாரு, எலியாவை கேரேஜ் ஆட்டண்ட போய் உட்காந்து அங்க மட்டும் இரு, உனக்கு என்ன வேணும்? காலைல சாப்பாடு, அதான் ரிச் ஃபுட்டு. என்ன ஃபுட்டு? அப்பமும் சரி, அது முடிஞ்சிட்டு ஆண்டவர் அன்னைக்கு அப்பம் இறைச்சியும் கொடுத்தாரு. இப்ப எங்க போற சொல்றாரு? சாரிபா, அங்க அப்பமும் தண்ணி. கர்த்தர் எதை கொடுப்பாரோ அதை வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்க. யார் அதை அடைக்க முடிஞ்சுதா? ஆண்டவர் திறந்ததை ஒருவராலும். ஆண்டவர் உங்களுக்கு கிரியை செய்வதை நீங்களே நினைச்சாலும் தடுக்க முடியாது. அது எப்படி? நானே நினைச்சாலும் தடுக்க முடியாது. அதுக்கு என்ன வேதாதாரம்? லூக்கா சுவிசேஷம் 1 அதிகாரம் அங்க என்ன சொல்லியிருக்கு? 13ஆம் வசனம், தூதன் அவனை நோக்கி, சகரியாவே பயப்படாதே, வேண்டுதல் கேட்கப்பட்டது, மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், யோவான் என்று பெயரிடுவாயாக.
தூதன் அவனை சகரியாவே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாய்.
இவன் உடனே கேட்க, அது எப்படி ஆகும்? அப்படிதானே? 18ஆம் வசனம். அது எப்படி? நீங்களே நினைச்சாலும் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை தடை பண்ணவே.
நான் கிழவனா இருக்கேன், அது தெரியாமலா வந்து கர்த்தர் சொல்லுதாரு, அது தேவதூதன் வந்து சொல்லணும். பரிசுத்த ஸ்தலத்து வந்து நீங்க தூபம் காட்டும் போது தேவதூதன் நான் கிழவனா இருக்கேன், அது தெரியாமலா கர்த்தர் அனுப்பியிருக்கிறார். உங்க நிலைமை தெரிஞ்சது, ஆனா அவர் அனுப்பியிருக்காரு, சொல்லி விட்டுருக்காரு, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. பிறகு என்ன அங்க போய் சொல்லியிருக்க, வயது சென்றவளோ இது எனக்கு தெரியாதா? ஏதோ கர்த்தருக்கு சொல்றான், தேவதூதன் சொல்றான்னா என்ன அர்த்தம்? அதுக்காக ஆண்டவர் அப்படியே ஓகே நீ சொல்லிட்ட வாபஸ் வாங்கிடுறேன் அப்படின்ட்டு திரும்ப போயிட்டானா? வளர்ந்த பிறகு நீ வாய் பேச மாட்டேன். ஆண்டவர் செய்ய நினைத்தது தடைபட. ஆசீர்வதிக்க நினைச்சிட்டாரா? நீங்களே நினைச்சாலும் அதை மாற்ற முடியாது. ஆபிரகாமிடத்துல உன் சந்ததி வழங்கணும் சொல்லிட்டாரா? ஆகாரே கூட வந்தாலும் அங்க ஒண்ணு நடக்காதுயா. அவர் சொன்னது சொன்னாதான், அவர் திறந்தது திறந்ததான், ஒருவனால பூட்ட முடியாது. அதுக்கு அடுத்த பகுதி இருக்கு, அடுத்த வாரம் சொல்றேன். திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கேன். என்னென்ன வாசல்லாம் திறந்து வச்சாருன்னு அது ஒரு பெரிய இஷ்யூ. ஆண்டவர் உங்களுக்கென்று கிரியை செய்வதை எந்த சக்தியாலும் நீங்களே நினைத்தாலும் உங்களை டாக்டர் ஆக்கணும்னு நினைச்சிட்டாரா, அதை யாராலையும் மாற்ற முடியாது. உண்மையா நீங்களே நினைஞ்சா கூட முடியாது. அதுக்கு ஏற்றாப்புல கொண்டாந்து விட்டு ஆண்டவர் நம்மை குறித்து நினைத்திருப்பது எல்லாமே என்னன்னா, என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பிள்ளை உயர்ந்து இருக்கணும். நாம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? It's very simple. ரொம்ப பயபக்தியா இருக்கணும். தேவனுக்கு பயப்படுறதும் தேவன் பேரில் பக்தி. கர்த்தருக்கு அடுத்த காரியத்துல தப்பு பண்ணிடுறாங்க. பக்தர்களை வாட்சி பார்த்தா செய்து பூரா எப்படி தெரியுமா? தெய்வீகத்துக்கு அடுத்த காரியத்துல அது அவங்க தப்பே பண்ண. தேவனுடைய ஊழியம், தேவ ஆராதனை, இவைகளிலே அவர்கள் ஒரு பொழுதும் தப்பு. அடுத்தபடி உங்க குடும்பத்தை நீங்க நடத்துவது, வேலை செய்வது, எது தேவைன்னு அவருக்கு தெரியும். எங்கிருந்து கொடுக்கணும்னு அவருக்கு அவர் செய்ய நினை திறந்து வச்சுட்டாரா, நீங்களே நினைத்தாலும் போட்டு உங்களுக்கு எப்படியாவது கொண்டு வந்து அவர் நினைக்கிற அந்த உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டாந்து உட்கார வச்சு. இது வேதத்துல உள்ளதுதான். தாவீதை கொண்டாந்து வச்சாரா வைக்கலையா? வச்சார்ல. யோசேப்பு கொண்டாந்து வச்சாரா வைக்கலையா? நல்லா. பவுல கொண்டாந்து வச்சாரா வைக்கலையா? பேதுரு கொண்டாந்து வச்சாரா வைக்கலையா? கர்த்தர் வச்சார். அதனால அவர் திறக்க கூடாதபடிக்கு பூட்டக்கூடாதபடிக்கு திறக்க. இதை அறிந்து கொள்ளுங்க. உங்க வாழ்க்கை விசுவாசம் உடையதா.